Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு பஸ்ஸோட வந்திருக்குங்க. ஸோ ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிற விஷயம் சமீபத்தில் கல்கி படம் தான். பிரபாஸ் அவர்களோட நடிப்பில் அந்த படம் வந்து வெளியாக இருக்கிறதுன்னு கொஞ்ச நாளில். இந்த படத்தோடைய அந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருந்தது. நிறைய பேர் வந்து இந்த படத்தோடைய ட்ரெய்லர் வந்து ரொம்பவே கவர்ந்துருக்கு அப்படின்ற மாதிரி நிறையா பாசிட்டிவ் வைப்ஸ் வந்திருக்கு இந்த படத்தோட ட்ரெய்லர் மேலே. இன்னொரு பக்கம் இந்த படத்தோடைய அந்த ப்ரொமோஷன் வேலைகளில் இந்த டீம் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதிகபட்சமான ஒரு பொருள் செலவில் ஒரு பெரிய பட்ஜெட் மூவியாக இது வந்து உருவாயிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து அதுக்கு மேலே வசூலை குவிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயமும் இருக்கு. அதனால ப்ரொமோஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப் கிரியேட் பண்ணியே தீரணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அவங்க வந்து நார்த் இந்தியாவிலலாம் போயிட்டு ப்ரொமோஷன் பண்ண போறாங்க. அதே போல இப்போ அடுத்த கட்ட ஒரு ப்ரொமோஷன், அதாவது ஒரு சவுத் இந்தியா லெவலில் ஒரு பேன் சவுத் இந்தியா லெவலில் ஒரு பெரிய ப்ரொமோஷன் ஒன்று பண்ணணும் இந்த படத்துக்காக அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணியிருக்கலாம். அந்த ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா அநேகமாக அடுத்த வாரம் வந்து அமராவதி, அதாவது இப்போ ஆந்திராவுடைய தலைநகரமாக அறிவிக்கப்பட்ட அமராவதியில் அந்த ப்ரொமோஷன் ஈவெண்ட் நடத்துகிறாங்க. அதாவது ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டாக அதை நடத்துகிறாங்கன்னு சொல்லணும். இன்னும் ஒன்று தெளிவாக சொல்ல போனாக்கா இந்த ஈவெண்ட்டுக்கு தான் இப்போ ரஜினி சார் அவர்களை வந்து இன்வைட் பண்ண போகிறதாக, ஒரு சீஃப் கெஸ்ட்டாக அவங்களை வந்து இன்வைட் பண்ண போகிறதாக சொல்லியிருக்காங்க. இந்த ஈவெண்ட் வந்து 23ஆம் தேதி அன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அன்னைக்கு வந்து செகண்ட் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு வந்து ரஜினி சார் வந்து இன்வைட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் அடிபட்டிருக்கு. இந்த படத்தில் அமிதாப் பச்சன், கமலஹாசன் எல்லாருமே பெரிய பெரிய ஜாமான்கள்லாம் நடிச்சிருக்காங்க. ஆனால் ரஜினி சாரை வந்து எதுக்கு நீங்க சம்மந்தமே இல்லாமல் இன்வைட் பண்ணணும் அப்படின்றதான் இந்த இடத்துல கேள்வி. அந்த இடத்துல தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, ஒரு சவுத் இந்தியா லெவலில் இருக்கட்டும் இல்லை இந்தியா லெவலில் இருக்கட்டும், ஒரு படத்துக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கணும். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட்டை வச்சு ஒரு பெரிய அட்டென்ஷன் சீக்கிங் பெற முடியும்னாக்கா அது ரஜினி சார் இருந்தால் கண்டிப்பாக அது நடக்கும். அது சமீபத்தில் பொன்னியின் செல்வன் ஃபர்ஸ்ட் பார்ட்டோடைய அந்த ஆடியோ லான்ச்சை வச்சு அவங்க அந்த பல்ஸை பார்த்துட்டாங்க. ஏன்னா அந்த பொன்னியின் செல்வனுடைய ஆடியோ லான்ச்சில் ரஜினி சார் பேசுற அந்த ஸ்பீச் பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் இருக்கும். அதுவே அந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹைப் கிரியேட் பண்ணியிருந்தது. படத்தோடைய சக்ஸஸும் நம்ம வந்து சொல்லி தெரிய தேவையில்ல, பெரிய வசூல். ஆனால் செகண்ட் பார்ட்டுக்கு ரஜினி சார் கூப்பிடல, படமும் பெருசாக வசூல் ஆகலை அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. ஸோ ரஜினி சாரோட பிரசன்ஸ் போதும், அவர் வந்து ஒரு பாசிட்டிவ் ஆரவா இருக்கிறாரு. அவர் வந்தாலே பார்த்தீங்கன்னா ஒரு லக்கி சார்மா இருக்கிறாரு ஒரு படத்துக்கு அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்றாங்களாம் இப்போ இந்த கல்கி படத்தோடைய அந்த டீம். ஸோ இந்த படத்தோடைய கதை புள்ளிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமாக அந்த ரிலீஜியஸ் மித்து சம்பந்தமாக வரதுனால ரஜினி சாருக்கு அது நல்லா கனெக்ட் ஆகும். ஸோ அதனால அவரை கூட்டு ஒரு ஸ்பீச் பேச விட்டாங்கன்னா ஆந்திரா மட்டும் இல்லை டோட்டல் சவுத் இந்தியாவுக்கும் பார்த்தீங்கன்னா அட் டைம்ல ப்ரொமோஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன பண்ண போறாங்க. அவங்க வந்து ரஜினி சார் வந்து இதை அக்செப்ட் பண்ணுவாரா வருவாரான்றதெல்லாம் தாண்டி ஸோ ரஜினி சாரை ஒரு லக்கி சார்மாவே பார்க்கறாங்க ஒரு இண்டஸ்ட்ரியில் அப்படின்னாக்கா நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.